காரை சேனாதி அண்ணா வழங்கிய நிதி பங்களிப்பில் தற்பொழுது மட்டக்களப்பில் அவரது இரண்டாவது மலசலகூடம் அவரது பெயரில் அவரது நிதி பங்களிப்பில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த மலசலகூடமும் அவரது நேரடி நிதி பங்களிப்பின் ஊடாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த மலசலகூடம் கட்டி முடிப்பதற்கு தலா 1,30,000 ரூபாய்கள் முடிவு பெற்றுள்ளது. அந்த நிதியினை வழங்கியது வேறு யாருமல்ல, கொடுத்து கொடுத்து சளைக்காத கொடைவள்ளல் எங்கள் அன்பு அண்ணன் காரை சேனாதி அவருக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்த
அன்பு வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தின் ஊடாக இணைந்து மற்றொரு காணொளியில் சந்திப்பதில் பெருமிதம் அடைகிறோம். இன்றைய நாள் மட்டக்களப்பு மாவட்டம் தும்பாலஞ்சோலை என்ற கிராமத்தில் இருந்து இந்த வீடியோ காணொளியை பதிவிடுகிறேன். வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தின் உதவி திட்டம் தும்பாலஞ்சோலை என்ற ஒரு இடத்தில் நிதன் என்ற குடும்பத்தாருக்கு இந்த மலசல கூடம் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மலசல கூடத்தை வழங்கி வைத்தவர் லண்டனில் இருக்கின்ற காரை சேனாதி அண்ணா அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரை சேனாதி அண்ணாவின் உதவி திட்டம் இந்த குடும்பத்தாருக்கு அன்பு கரம் நீட்டி பணத்தினை அள்ளி வழங்கி அவருடைய அன்பு கரங்களால் இந்த மலசல கூடத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றார். வன்னிமைந்தன் உதவி திட்டம் 64, உதவியவர் காரை சேனாதி அண்ணா, லண்டன். வன்னிமைந்தன் உதவி திட்டம் இலக்கம் 64, உதவியவர் காரை சேனாதி அண்ணா, லண்டனில் இருந்து என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வன்னிமைந்தன் அண்ணா அவர்கள் டிக்டாக் இணையதளத்தின் ஊடாக இணைந்து இந்த மலசல கூடத்தை காரை சேனாதி அண்ணா அவர்கள் அமைத்து கொடுத்திருக்கின்றார். இந்த மலசல கூடத்துக்குரிய உரிமையாளர் இந்த அக்கா தான். இந்த வீட்டில் வந்து 6 பேர் கொண்ட குடும்பம் இந்த வீட்டில் இருந்து வசித்து கொண்டு வராங்க. 30 வருட காலங்களாக மலசல கூடமின்றி அவர்கள் தவிக்கும் சில கதைகளை ஆரம்ப கட்டத்தில் எங்களுடன் பேசியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இப்போ இந்த அக்காவோட நாங்கள் கதைப்போம். அக்கா, நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்து ஒரு கக்கூஸ் இல்லை toilet இல்லைன்னு சொல்லி நீங்கள் நிறைய கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்ததை கதைச்சனீங்கண்ணே. இப்போ வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தின் ஊடாக காரை சேனாதி அண்ணா அவர்கள் உங்களுக்கு இப்படி ஒரு அழகான மலசல கூடத்தை அமைச்சு தந்திருக்காரு. எப்படி உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
அளவில்லாத சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
இவ்வளோ காலமும் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு கிழமைக்குள்ளே எங்களுக்கு விடிவு காலம் கிடைச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்குது. இந்த உதவி செஞ்ச அண்ணாக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். ஏனெண்டா காட்டில் போகும்போது விறகு வெட்டுறதுக்கு ஆம்பளைகள் வாரது, யானை பிரச்சனை, யானை எத்தனையோ பேர் அடிச்சிருக்கு. toilet இல்லாமலுக்கு காட்டு வழியாக போனாக்களை இந்த கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட மச்சினனையும் toilet போன மாதிரி தான் யானை அடித்தது. அதே மாதிரி நிறைய கஷ்டங்களை நாங்கள் எதிர்கொண்டுவோம். காட்டில் பாவிக்கும்போது பாம்புகள் பிரச்சனை, யானை பிரச்சனை, ஆட்கள் பிரச்சனை, ஆமி அந்த நேரம் நிறைய பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஒரு கிழமைக்குள்ளே இந்த டொய்லெட்டை அவங்க கட்டி தந்ததுக்கு அவங்களுக்கு மிக மிக நன்றியை நான் தெரிவிக்கிறேன். உதவி செஞ்ச அண்ணாக்கு, செஞ்சு தந்த இந்த தங்கச்சி அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். இதே மாதிரி எங்களுக்கு நிறைய, அதாவது எங்களை போல் நிறைய பேர் இருக்காங்க இப்படி கஷ்டப்பட்ட சனங்கள். அவங்களுக்கும் இந்த உதவி திட்டம் போய் சேரணும் என்று நான் மனமாற
வேதனைக்குரிய விஷயம் என்ன, வேதனைக்குரிய விஷயம்.
பக்கத்து வீட்டை போனாலும் இந்த சில டைமுகளில் நாங்கள் போய் பார்க்குற நேரம் நிறைவேலாக இருந்தால் நம்ம நேரம் சொன்னாலும் அவங்க அதை மனசை சுளுக்கி கொண்டு இருக்கிற நேரம் அப்போ நமக்கு அது போகிறதுக்கு கொஞ்சம் உச்சம் மாதிரி ஆம்பளைகள் இருக்கிறப்ப போக இயலாது. அப்போ எத்தனை நேரத்துக்கு ஒரு பாத்ரூம் என்று சொல்லும்போது நமக்கு அந்த மலம் சலம் வந்து முக்கியமானது. அதனால் அடக்கி எல்லாம் செய்ய இயலாது. ஆம்பளைகள் இருக்கிற டைமில் பட்ட வழியை குந்தையும் இயலாது. அப்போ அதனால் எல்லாமே கஷ்டம்தான். இந்த toilet என்ன இல்லாட்டியும் ஒரு தகர வீட்டில் வாழ்ந்தாலும் இந்த toilet ஒன்று முக்கியமாக இருக்கணும். அதை செஞ்சு தந்ததுக்கு மிக மிக நன்றியை சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
கட்டாயம் இருக்கணும்.
இதே மாதிரி எங்களை போல் நிறைய பெண் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ 3 பிள்ளைகள் 4 பிள்ளைகளோட toilet இல்லாமலுக்கு அங்கங்கே மடுவட்டி போகிற பக்கத்து பளவுக்களை, அப்புறம் ரோட்டோரத்துகள் எல்லாமே சின்ன பிள்ளைகள் போகிற நேரத்தில் நிறைய பிரச்சனை எல்லாம் வருது. அதனால் எங்களை போல் கஷ்டப்பட்ட குடும்பத்துகளுக்கு இன்னும் நீங்கள் நிறைய உதவி செய்யணும் என்று நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோம்.
நன்றி அக்கா, நன்றி. இப்போ நீங்கள் வந்து எங்கே வேலைக்கு போனதாக தான் சொன்னவங்க உங்களோட வீட்டை?
ஓ, நான் காலையில் கவுப்பி ஆயிரத்துக்கு போனேன். மரக்கறி கடை வந்து கொஞ்சம் மரக்கறி போட்டு கொடுக்குறேன். அதில் பெருசாக வருமானம் எதுவும் இல்லாததால் வேலை கிடைக்கிற நேரம் கச்சா நாயை கவுப்பி ஆயிரத்துக்கு புல் கொத்துறதுக்கு அப்படி நிறைய என்ன வேலை வருதோ கூலி வேலை அதுக்கு போகிறேன். நாங்கள் போயிட்டு இப்போ வந்த ஆயத்தான் நிற்கேன்.
சரி.
வேலைக்கு போயிட்டு.
இப்போ இந்த அக்காவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவட கஷ்ட நிலைமைக்காக இந்த வீட்டில் நிறைய பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் எல்லாம் குமார பிள்ளைகள். அதனால் நான் இந்த வீடியோவுக்கு அவங்கள காட்டலை. இது அந்த பிள்ளைகள தாய் தான். அப்போ இந்த தாயை மட்டும் நான் வச்சு இந்த வீடியோ காணொலியை பதிவு. எங்கே இருந்து கத்தரிக்கோள் இந்தாங்கக்கா, நீங்களே வெட்டுங்க உங்களோட அன்பு கரங்களால். கடவுளை என்ன வெட்டுங்க. கத்திரிக்காய் வெட்டி இல்லையா?
வாழ்த்துக்கள் கோடி நன்றி சொல்லணுமே. நாங்கள் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சரியான மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. மழை விடுற மாதிரி இல்லை. இந்த மனசல கூடம் கட்டி 2-3 நாள் பூர்த்தியாகியும் மழை காரணமாக எங்களுக்கு இதை ஓப்பன் பண்ண இயலாமல் இருந்தது. இன்றைய நாள் எப்படியாவது நாங்கள் இதை ஓப்பன் செய்ய வேணுமென்றதுக்காக நாங்கள் வந்த நாங்கள் அதான் கொஞ்சம் இருளாக இருக்குது. எனவே எல்லாருக்கும் நன்றிகள்.